Kalakathin வணக்கங்கள். இன்று பீகார் மாநில தேர்தல் முடிவுகள் வரவிருக்கின்றன. இந்த முடிவுகள் மகா கூட்டணிக்கு சாதகமாக அமைந்துவிட்டால் நிச்சயமாக 125 இடங்களுக்கு மேலாக இடங்களில் வெற்றி பெற்று தேஜஸ்வி யாதவ் அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்பார். ஜனநாயகமும் நம்முடைய நாட்டில் காப்பாற்றப்பட்டிருக்கும் என்பதையும் இந்த வெற்றி உறுதிப்படுத்தும். ஆனால் இதற்கு மாறாக தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு வந்த கருத்து கணிப்பின் அடிப்படையில் NDA கூட்டணி வெற்றி பெற்றால் இந்திய ஜனநாயகம் சிதைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு ஜனநாயகம் வெற்றி பெற்றிருக்கிறது என்பது ஜனநாயகவாதிகளுக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் சர்வாதிகாரம் இன்னும் இந்த நாட்டில் மிக வேகமாக காலூன்றி வளர்ந்துவிடும் என்பதையும் அந்த வெற்றி நமக்கு நினைவுபடுத்தி கொண்டே இருக்கும். அது மட்டுமல்ல, ஓட்டு திருடர்கள் தங்களுடைய வெற்றியை இன்னும் எத்தனை வருடத்திற்கு வேண்டுமானாலும் மிகவும் தைரியமாக முன்னெடுத்துச் செல்வதற்கான ஒரு வாய்ப்பாகவும் அமையும். மாறாக மகா கட்பந்தன், அதாவது மகா கூட்டணி வெற்றி பெற்றால் நிச்சயமாக ஒரு புதிய ஜனநாயகம் இந்திய நாட்டில் மலரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த வெற்றியை தங்களுக்கு சாதகமாக்கிக் கொள்ள பல முயற்சிகளில் ஒன்றிய பாஜக அரசு முயற்சி செய்தது. அதற்காகத்தான் முதல் முறையாக பீகார் தேர்தலுக்கு முன்னாடி SIR, அதாவது புதிய வாக்கு தேர்தல் வாக்குச்சீட்டு திருத்தம் என்ற முறையில் SIR கொண்டு வந்து பல லட்சம் மக்களை இதிலிருந்து வெளியேற்றி இருக்கிறார்கள். பல லட்சம் மக்களை உள்ளே புகுத்தி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஆதரவானவர்களை உள்ளே புகுத்தியும் அவர்களுக்கு ஓட்டு போட மாட்டார்கள் என்றிருக்கின்றவர்களை வெளியேற்றியும் மிகப்பெரிய மோசடியை செய்திருக்கின்றார்கள். எப்படி சொல்கிறேன் என்றால், இறந்து விட்டார்கள் என்று சொன்னவர்களை ராகுல் காந்தி அவர்கள் மேடைக்கு அழைத்து வந்து பேச வைத்ததும், உயிரோடு இருப்பவர்களை இறந்து விட்டார்கள் என்று காட்டுவதும், இப்படி பல அதிர்ச்சியூட்டும் சம்பவங்கள் நம் முன்னால் ராகுல் காந்தியால் வெளியிடப்பட்டது. மூன்றாவது முறையாக அவர் வெளியிட்ட அந்த ஓட்டு திருட்டு உண்மைகள் எப்படி என்றால், வெளிநாட்டில் இருந்த ஒருவர், அதாவது பிரேசில் நாட்டின் ஒரு விளம்பர பெண், 22 வாக்குச்சீட்டுகள், அதாவது அவருடைய ஓட்டர் ஐடிகளை வைத்திருக்கின்றார்கள். 10 இடங்களில் ஓட்டு போட்டிருப்பதாக காட்டப்பட்டிருக்கின்றது. இது எல்லாம் நடந்தனவா இல்லையா என்பதை பற்றி விசாரிப்பதற்கு தேர்தல் கமிஷன் தயாராக இல்லை. பல உண்மைகளை இந்த ராகுல் காந்தி அவர்கள் ஓட்டு திருட்டு சம்பந்தமாக வெளியிட்டு கொண்டிருக்கின்றார். ஆனால் அவருக்கு பின்னால் நிற்பதற்கு காங்கிரஸ் கட்சி கூட சரியாக இல்லை என்பதுதான் உண்மை. எதிர்க்கட்சிகள் கூட அதற்கு பெரிய ஆதரவு கொடுத்ததாக கூட தெரியவில்லை. காரணம், இந்த பீகார் தேர்தல் காலகட்டத்தில் இந்த வாக்கு திருட்டு சம்பவத்தை வெளியிடுவதற்காக ராகுல் காந்தி முயற்சி எடுத்தபோது தேஜஸ்வி ஜாதவ் அதை வேண்டாம் என்று சொன்னதாக பல தகவல்கள் வந்தன. அவர்களுக்குள்ளால் கருத்து வேறுபாடு இருந்தது என்றும் சொல்லப்படுகின்றது. ஒருவேளை மகா கட்பந்தன், அதாவது மகா கூட்டணி தோல்வியடைந்தால் அந்த பழி முழுவதும் ராகுல் காந்தி மீது செலுத்தப்படும். வேறு ஒரு கூட்டணி, அதாவது எந்த கூட்டணியும் காங்கிரஸ் கட்சியுடன் இணையாமல் இருக்கும் அளவிற்கு பாஜக அதை பெரிதுபடுத்தி ராகுல் காந்தியை தனியாக தனிமைப்படுத்துவதற்கான ஒரு சூழ்ச்சி நடைபெறும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. காரணம், இவர்கள் காங்கிரஸ் கட்சியை பயப்படுகிறார்களோ இல்லையோ, ஆனால் ராகுல் காந்தியை மிகப்பெரிய அளவில் பயப்படுகிறார்கள். ராகுல் காந்தி இல்லாத ஒரு காங்கிரஸ் இருந்தால் மட்டும்தான் அந்த காங்கிரஸை இவர்களால் வீழ்த்த முடியும். ராகுல் காந்தி இருப்பதால் நிச்சயமாக RSS, பாஜக இவர்களுக்கு மிகப்பெரிய பேரிடியாக இருந்து கொண்டே இருக்கும். பல உண்மைகளை அவர் உயிருக்கு பயமில்லாமல் வெளிப்படுத்தி கொண்டே இருப்பார் என்ற பயம் அவர்களுக்கு எப்போதும் இருந்து கொண்டே இருக்கின்றது. எனவே இந்த தேர்தலில் அவரை தோற்கடிப்பது, காங்கிரஸ் கட்சியை இல்லாமை செய்வது. ஒருவேளை மகா கட்பந்தன் தோல்வியடைந்தால் தேஜஸ்வி யாதவர்கள் கடந்த முறை வாங்கியதை விட 1-2 சீட்டுகள் அதிகமாக வாங்கக்கூட வாய்ப்புள்ளது. ஆனால் காங்கிரஸ் கட்சி கடந்த தேர்தலில் வாங்கியதை விட மிக கீழான நிலைக்கு அவர்களை கொண்டு செல்வதற்கான எல்லா திட்டங்களையும் வகுத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய குறிக்கோள் காங்கிரஸை அழிக்க வேண்டும். அது இருக்கும் வரைக்கும் நிச்சயமாக இவர்களுடைய எண்ணங்கள் ஈடேறாது என்பதுதான் உண்மை.
இவர்கள் ராகுல் காந்தி எதிர்க்கட்சிகளை இணைப்பதில் மிகவும் முன்னேற்றத்தை கண்டு கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு கட்சியும் இப்போது புது புதிதாக அவர்கள் இணைவதற்காக சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றன. எனவே ராகுல் காந்தியை எப்படியாவது அரசியலிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய திட்டத்தோடு தான் பாஜக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த தேர்தல் காலத்தில் நடந்த தேர்தலுக்கு பிறகு நடந்த சில சம்பவங்கள் எப்படியெல்லாம் இவர்கள் மகா கட்பந்தனை தோல்வியடைய செய்ய வேண்டும் என்பதில் மிக குறியாக இருக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் சமீபத்தில் வந்த ஒன்றிரண்டு வீடியோக்கள் நமக்கு உணர்த்துகின்ற லாரியில் சாலைகளில் பிடிக்கப்பட்ட இவிஎம் மிஷின்கள் மாற்றி, அதாவது தேர்தல் முடிந்த பிறகு எடுத்துச் செல்லப்பட்ட இவிஎம் மிஷின்களை மாற்றி வேறு இவிஎம் மிஷின்களை அதில் வைத்ததாக பல செய்திகள் வந்தன. அதே போன்று பேலட் பேப்பர் சாலைகளில், அதாவது ஓட்டு போட்ட பிறகு நமக்கு அதன் உறுதி செய்கின்ற ஒரு சீட்டு வரும், அந்த சீட்டை சாலைகளில் வீசி இருந்ததை நாம் வீடியோக்களில் பார்த்தோம். இப்படி பல தில்லுமுல்களை இவர்கள் செய்து கொண்டே இருக்கின்றன. இந்த வெற்றி ஒருவேளை என்டிஏக்கு அமைந்துவிட்டால் அது ஒரு திருட்டு வெற்றியாகத்தான் இருக்கும். ஓட்டு திருடர்களின் எஸ்ஐஆரின் வெற்றியாகத்தான் இருக்கும். தேர்தல் கமிஷன் பாஜக செய்த கூட்டணி வெற்றியாகத்தான் இது அமையும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஒருவேளை இந்த தேர்தலில் கருத்து கணிப்புகளுக்கு புறம்பாக பாஜக கூட்டணி, என்டிஏ கூட்டணி தோல்வியடைந்தால் இது மோடியின் ஆட்சிக்கு மிகப்பெரிய வில்லங்கமாக அமைந்துவிடும். நிதிஷ்குமார் நிச்சயமாக தோல்வியை ஏற்றுக்கொள்ள மாட்டார். அவர் அந்த தோல்வி அடைந்து விட்டால் மோடியின் ஆட்சியை இழுத்து தள்ளி போடுவார், கீழே போட்டு விடுவார், அந்த கூட்டணியை உடைத்து விடுவார், ஆட்சி கவிழ்ந்துவிடும். அதற்கு பிறகு சந்திரபாபு நாயுடு அவர்களும் தன்னுடைய மனநிலையை மாற்றிக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வரும். இவர்களுக்கு இருக்கும் இந்த அதிகாரம் கைவிடக்கூடாது என்பதில் அவர்கள் மிகவும் உறுதியாக இருக்கின்றார்கள். ஆர்எஸ்எஸும் இதற்கு துணையாக இவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டுதான் இருக்கும். காரணம், அதிகாரம் இல்லாத இடத்தில் நிச்சயமாக ஆர்எஸ்எஸ்ஸால் உயர்ந்து நிற்க முடியாது என்பதுதான் உண்மை. எப்படி ஆனாலும் இன்னொரு பக்கத்தில் மோடி அவர்களையும் அமித்ஷா அவர்களையும் வீழ்த்த வேண்டும் என்று ஆர்எஸ்எஸும் கங்கணம் கட்டி கொண்டுதான் இருக்கின்றது. அதற்கான வாய்ப்புகளை அவர்கள் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்று தேர்தல் முடிவுகள் வரவிருக்கின்றன. இந்த தேர்தல் முடிவுகள் அவர்களுக்கு சாதகமாக, அதாவது என்டிஏக்கு சாதகமாக அமைவதாக கருத்து கணிப்புகளை அவர்கள் சொல்ல வைத்திருக்கின்றார்கள். அந்த கருத்து கணிப்புகள் உண்மையாகும் நிலைக்கு சென்றால் இவர்கள் ஓட்டு திருட்டு நடக்கவில்லை என்பதை உறுதி செய்வார்கள். புதிய ஓட்டு காரணம், பீகாரில் இந்த தடவை மிகவும் அதிகமான அளவு ஓட்டு சதவீதம் அதிகரித்திருக்கின்றது. அப்போது ஓட்டு திருட்டு என்று ராகுல் காந்தி சொன்னதற்கு எதிராக வந்து மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் என்பதை இவர்கள் இன்னும் அதிகமாக பரப்பி விடுவார்கள். அப்போது கருத்து கணிப்புகள் சொன்னதும் உண்மையாகும். இங்கு ராகுல் காந்தி தனிமைப்படுத்தப்படுவார் என்பதுதான் இந்த என்டிஏ வெற்றியிலிருந்து இந்திய மக்களுக்கு அவர்கள் அறிவுறுத்த முயற்சி எடுப்பார்கள். இந்த வெற்றி ஒருவேளை என்டிஏ கூட்டணிக்கு வெற்றி அமைந்தால், இதற்கு முன்னால் நடந்த 2019 நடந்த தேர்தலை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். புல்வாமா தேர்தலுக்கு முன்னால் புல்வாமாவில் 41 சிஆர்பிஎஃப் வீரர்கள் தீவிரவாதிகளின் தாக்குதலுக்கு பலியானார்கள். ஆனால் அவர்களை பாதுகாத்திருக்க முடியும். அன்று ஜம்மு காஷ்மீரில் கவர்னராக இருந்தவர் ஒன்றிய அரசிடம் விமானப்படை விமானங்களை அல்லது ஹெலிகாப்டர்களை நீங்கள் அளித்தால் அவர்களை தரைமார்க்கமாக இடம்பெயரச் செய்யாமல் வான்வழியில் இடம்பெயரச் செய்யலாம், தரைமார்க்கமாக அவர்களை இடம்பெறச் செய்வது மிகவும் ஆபத்தானது என்று சொல்லியும் அவர்கள் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. அதுக்கு பிறகு நடந்த நிகழ்வுகளை பிரதமர் அவரிடம் பேசியும் அவர் அமைதியாக இருக்க சொன்னதாக அந்த கவர்னர் சொன்னார். அந்த கவர்னர் இன்று நம்மிடம் இல்லை, அவர் உயிரோடு இல்லை. புல்வாமா சம்பவத்திற்கு பிறகு இவர்கள் என்னவெல்லாம், யாரை கண்டுபிடித்தார்கள், அதற்கு காரணமானவர்களை என்ன செய்தார்கள் என்பதை பற்றி கூட நமக்கு இன்று வரை தெரியாது. நாம் கேள்வியும் கேட்கவில்லை, அமைதியாக இருக்கின்றோம். மறந்து போவது இந்தியர்களின் இயல்பான ஒரு குணம் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். அன்று புல்வாமா சம்பவத்திற்கு பிறகு ஜம்மு காஷ்மீரில் ஸ்ரீநகரில் ஒரு தீவிரவாதிகளோடு ஒரு அதிகாரி பிடிக்கப்பட்டார். அந்த அதிகாரி பிறகு ஜாமீனில் வெளிவந்ததாக சொல்லப்பட்டது. அவர் எங்கிருக்கிறார், என்ன ஆனார், என்ன விசாரித்தார்கள், ஒன்றுமே இன்று வரை நாமும் கேட்கவில்லை, அரசும் அதை வெளியிடவில்லை. பகல்காம் தாக்குதல், இங்கு நடந்த சில சம்பவங்களை பார்க்கும்போது பகல்காம் தாக்குதலுக்கு முன்னால் ஜம்மு காஷ்மீர் ஸ்ரீநகரில் அமித்ஷா அவர்கள் ஒரு ரகசிய மீட்டிங் நடத்தியிருந்தார். அந்த கூட்டத்தில் அந்த மாநிலத்தின் முதல்வரை அவர்கள் அனுமதிக்கவில்லை. அவர்கள் என்ன பேசினார்கள் ஒன்றுமே யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் அந்த கூட்டத்திற்கு பிறகு சில நாட்களுக்குள்ளால் அங்கிருந்த பாதுகாப்பு வளையங்கள் எல்லாம் அகற்றப்பட்டன.
பகல்காமில் எப்படி அந்த தீவிரவாதிகள் உள்ளே வந்தார்கள், 200 கிலோமீட்டருக்கும் அதிகமான தொலைவை எப்படி கடந்து உள்ளே வந்தார்கள், அவர்களுக்கு வழி இவர்கள் ஏன் அமைத்து கொடுத்தார்கள் என்பதை பற்றியும் யாரும் கேள்வி கேட்கவில்லை. நாம் அதையும் மறந்துவிட்டோம். வந்து தாக்கியவர்கள் இந்து இந்து என்று சொல்லி சுட்டதாக இவர்கள் ஒரு பெரிய ஒரு கிரியேஷனை உருவாக்கி இந்துக்களிடம் ஒரு பெரிய ஆதரவை பெறும் அளவுக்கு ஒரு நிகழ்வை உருவாக்கி காட்டினார்கள். எல்லாமே இவர்கள் போட்ட நாடகம் என்பதுதான் உண்மை. காரணம், அந்த தீவிரவாதிகள் எப்படி உள்ளே வந்தார்கள், எப்படி வெளியே சென்றார்கள், அவர்கள் எப்படி தப்பித்தார்கள், அவர்கள் யார் என்பதை பற்றி இன்று வரை யாரும் கேட்கவும் இல்லை. நாமும் மறந்துவிட்டோம். அரசும் மௌனமாக இருந்து இருக்கிறது. அதே போன்ற ஒரு சம்பவம்தான் இந்த டெல்லி செங்கோட்டை அருகே 10ஆம் தேதி சாயங்காலம் நடந்த இந்த குண்டுவெடிப்பிலும், இந்த குண்டுவெடிப்பு நடப்பதற்கு முன்னால் 2 மணிக்கூருக்கு முன்னால் ஒரு பள்ளிச் சிறுவன் சொல்லியிருக்கிறான், இங்கு வழக்கத்திற்கு மாறாக அதிகமாக மிலிட்டரியும், அதாவது இராணுவ வீரர்களும் போலீஸ்காரர்களும் இருக்கிறார்கள், இங்கு ஏதோ பிரச்சனை இருக்கிறது என்று அவன் பதிவிட்டிருக்கிறான் இந்த வெடிக்குண்டு சம்பவம் நடப்பதற்கு முன்னால். அதே போல் இந்த வெடிக்குண்டு சம்பவம் நடப்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்னால் அமித்ஷா அவர்கள் ஒரு ஹோட்டலில் ரகசிய மீட்டிங் ஒன்றை நடத்தி இருக்கின்றார். அது ஏன் நடத்தப்பட்டது, எதற்காக நடத்தப்பட்டது, அங்கிருந்த சிசிடிவிகள் ஏன் மறைக்கப்பட்டன, துணி காகிதங்களால் ஏன் மறைக்கப்பட்டன என்பதை பற்றியும் இன்று வரை யாரும் கேட்கவில்லை. அந்த சம்பவம் ஏன் நடந்தது என்பது கூட யாருக்கும் தெரியவில்லை. எல்லாமே இவர்கள் செய்கின்ற சூழ்ச்சியாகத்தான் இருக்கின்றது, திட்டங்களாகத்தான் இருக்கின்றது. 2-3 நாட்களாக இந்த சம்பவம் நடப்பதற்கு 2-3 நாட்களுக்கு முன்பாக பல 2000க்கும் அதிகமான கிலோ வெடிக்குண்டு, அந்த வெடிப்பொருட்களை இவர்கள் பிடித்திருக்கின்றார்கள். அதே போல் இந்த வெடிக்குண்டு 250 கிலோவுக்கும் அதிகமான வெடிக்குண்டு இந்த காரில் இருந்ததாக சொல்லுகிறார்கள். அவர்கள் 7 அடுக்கு பாதுகாப்புள்ள செங்கோட்டையின் அருகில் அதை வெடிக்க வைத்திருக்கிறார்கள் என்றால் பார்த்து கொள்ளுங்கள், இவர்களுடைய பாதுகாப்பு அல்லது உளவுத்துறை அல்லது காவல்துறை, இராணுவம் எப்படி செயலாற்றி இருக்கின்றன, இவர்களை ஏன் பிடிக்க தவறிவிட்டார்கள், நடப்பதற்கு முன்கால் இவர்களை ஏன் பிடிக்கவில்லை என்பதை பற்ற பல கேள்விகள் இன்று எழுந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இதற்கு எந்த விதமான பொறுப்பும் ஏற்காமல் ஒன்றிய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அவர்களது குறிக்கோள் எல்லாமே தேர்தலாகத்தான் இருக்கின்றது. பீகார் தேர்தல் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும், மகா கட்பந்தன் கூட்டணியை தோல்வியடைய செய்ய வேண்டும், அப்போதுதான் இந்த வெற்றியை வைத்துத்தான் இனி எதிர்காலத்தில் இவர்கள் ஒவ்வொரு செயல்களையும் முன்னெடுக்க முடியும் என்பதை உறுதியாக இருக்கின்றார்கள். உச்ச நீதிமன்றமும் பார்த்து கொண்டிருக்கின்றது. SIR மூலமாக எப்படிப்பட்ட தவறுகளை இவர்கள் செய்கின்றார்கள், அவர்களும் அமைதி காத்து கொண்டிருக்கின்றார்கள், மக்களும் அமைதி காத்து கொண்டிருக்கின்றார்கள். இதோ SIR இப்போது 12 மாநிலங்களுக்கு பரவி இருக்கின்றது. என்னவெல்லாம் நடக்கப் போகிறது, என்னவெல்லாம் செய்யப்போகிறார்கள் என்பதை பற்றி எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல், எந்த ஒரு வெளிப்படைத்தன்மையும் இல்லாமல் நடத்தப்படுகின்றது. இதிலிருந்து யாரை நீக்குகிறார்கள், எதற்காக நீக்குகிறார்கள் என்பதை பற்றிய எந்த விதமான அறிவிப்புகளும் இல்லை. ஆனால் குறுகிய காலகட்டத்தில் அவர்கள் நீக்கப்படுபவர்கள் சென்று இதை பற்றி அறிய வேண்டும் என்றெல்லாம் தேர்தல் கமிஷன் முறையிட வேண்டும் என்றெல்லாம் சொல்கிறார்கள். ஆனால் தாங்கள் இப்படி ஒரு தேர்தல் நடக்கிறதா என்று கூட தெரியாத அளவிற்கு சில கிராமங்கள் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய ஓட்டுகள் நிச்சயமாக திருடப்படும் என்பதுதான் உண்மை. இத்தனை பிரச்சனைகளுக்கும் இடையில் இந்த SIR இவ்வளவு வேகமாக நடத்துவதற்கான காரணம் என்ன? அடுத்து வரவிருக்கின்ற தமிழ்நாடு தேர்தல், கேரளா தேர்தல், வெஸ்ட் பெங்கால் தேர்தல், இவை எல்லாவற்றையும் இவர்கள் கருத்தில் கொண்டிருக்கின்றார்கள். அங்கெல்லாம் பெரிய வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும், அதுதான் இவர்களுடைய எண்ணமாக இருக்கின்றது. நாம் சிந்திக்கவில்லை என்றால் நிச்சயமாக அழியப்போவது நாம் தான். ஒருவேளை NDA ஜெயிப்பதாக இருந்தால் இந்தியாவின் ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்படும். இங்கு சர்வாதிகாரம் மீண்டும் மிகப்பெரிய அளவில் தலைவிரித்தாடும் என்பதுதான் இந்த தேர்தல்கள் நமக்கு உணர்த்தப் போகின்றன. இது ஒருவேளை மகா கட்பந்தன் ஜெயித்து விட்டால் நிச்சயமாக அப்போதும் இந்த ராகுல் காந்தி ஓட்டு திருட்டை மக்கள் முன்னால் இன்னும் வெளிக்கொணர்ந்து அதை உறுதிப்படுத்த வேண்டும். உண்மையில் ஒரு ஜனநாயகம் மலர்வதற்கான ஒரு வாய்ப்பாக அது அமையும். ஆனால் என்ன நடக்கிறது என்று இன்னும் சில மணி நேரங்களுக்கு பிறகு நமக்கு தெரிய துவங்கிவிடும். நாம் ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிறோமா இல்லை ஜனநாயகத்தை பாதுகாக்கிறோமா என்பதை பற்றி இன்னும் சில மணி நேரத்தில் நாம் அறிந்து கொள்ள இருக்கின்றோம். ஆனால் ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால்தான் நம்முடைய நாடு அமைதியான ஒரு எதிர்காலத்தை நம்முடைய எதிர்கால இளைஞர்களின் கைகளில் ஒப்படைக்க முடியும் என்பதை நாம் உறுதியாக நம்புவோம். வரவிருக்கும் தேர்தல்களை ஜனநாயக உரிமைகளை பாதுகாக்கும் எண்ணத்தோடு நாம் சமீபிப்போம். நம்முடைய நாட்டின் இறையாண்மை, ஜனநாயகம் இவற்றை நாம் காப்போம்.